என்னடா பாடியை எடுத்துட்டாங்க போல இருக்கு.
அதான் அப்பயே சொன்னேன் லேட் ஆகிடும் வேண்டான்னு, கேட்டிங்களா?
டேய் நில்லுடாங்க. என் புள்ள உனக்கு என்னடா துரோகம் பண்ணா? இப்படி அநியாயம் பண்ணிட்டியே, என் குடும்பத்தையே நாசம் பண்ணிட்டியேடா.
ஐயோ
இப்ப இங்க வந்து நிக்கிறியா? ஏன்டா இப்படி பண்ண? நீ நல்லா இருப்பியா? போடா.
அம்மா, நடந்த உண்மை என்னன்னு தெரியாம வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காதீங்க.
டேய், அதான் என் பிள்ளை எல்லாத்தையும் சொல்லிட்டு தானடா செத்தான். நீ என்னடா புதுசா சொல்ல போற?
தப்பு பண்ணதெல்லாம் யார் தெரியுமா?
பார்த்தா வேணாம் விட்டுரு.
இல்லண்ணே, என்ன நடந்தது, யார் மேல தப்புன்னு எல்லாருக்கும் தெரியணுண்ணே.
பார்த்தா நியாயம் பேசுற இடம் இது இல்லை. செத்தவங்க ஆத்மா சாந்தி அடையணும், கொஞ்சம் அமைதியா இரு.
என் பிள்ளைய சாவடிச்சிட்டு அவன் ஆத்மா சாந்தி அடையணும்னு வேற சொல்றியா? போடா வெளியே, போடா வெளியே. ஏய், என்ன கொலகாரியா கிடத, போ வெளியே, போ.
டேய், எங்க அப்பாவை கொன்ன உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா.
மாப்ள, டேய் தம்பி, வேணாம் வேணாம், சொன்னா கேளு.
விடுங்க மாமா, மாமா விடுங்க மாமா, விடுங்க மாமா, மாமா விடுங்க மாமா, நான் சொல்றேன்ல விடுங்க மாமா என்ன.
சொன்னா கேளு. வேணாம். நீ வேணாம், சொன்னா கேளு. உள்ள போ, உள்ள போ, உள்ள வா, உள்ள போடா, உள்ள கூட்டிட்டு போ அவனை.
மாமா, அவனை நான் கொல்லாம விட மாட்டேன்.
டேய் சுந்தரம், நீ என்னைக்காவது ஒரு நாள் என் பேரனுக்கு பதில் சொல்லிதாண்டா ஆகணும். அவன் உன்னை சும்மா விட மாட்டான்.